காஞ்சிபுரம் அண்ணா வீட்டில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய மல்லை சத்யா, தற்பொழுது வரை நான் மதிமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியில் உள்ளேன். இன்னும் நான் பதவியில் இருந்து நீக்கப்படவில்லை. மல்லை சத்யா மாநாட்டிற்கு அழைக்கவில்லை என்றால் அண்ணா நினைவிடம் முன்பு எழுச்சி கூட்டம் நடத்தப்படும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மதிமுக கட்சிக்குள் நீண்ட நாட்களாக நிலவி வந்த உட்கட்சி பூசல்கள் தற்பொழுது உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளன. கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் மல்லை சத்யா கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோருக்கு எதிராக நேரடியாக களமிறங்கியுள்ளார். இரு தரப்பினரும் மாறி மாறி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில் மல்லை சத்யா ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்துள்ளார். சென்னையில் நாளை தனது உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்குவதற்கு முன்பு காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லத்திற்கு சென்று அங்குள்ள அண்ணாவின் சிலைக்கு மல்லை சத்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செய்தியாளர்களிடம் பேசிய மல்லை சத்யா, தற்பொழுது நான் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியில் நீடிக்கிறேன். இன்னும் நான் பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை என்று திட்டவட்டமாக கூறினார். மேலும் மறுமலர்ச்சி திமுக தற்பொழுது மகன் திமுகவாக மாறியுள்ளது என்று நேரடியாக துரை வைகோவை குறிப்பிட்டு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். பொதுமக்கள் மத்தியில் நீதி கேட்டு நாளை சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில் தனது ஆதரவாளர்களுடன் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக மல்லை சத்யா அறிவித்துள்ளார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள அண்ணா பிறந்தநாள் மாநாட்டிற்கு தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் அழைப்பு விடுக்காமல் அல்லது கட்சியிலிருந்து நீக்கப்படா நீக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக ஒரு பெரிய அரசியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இதே காஞ்சிபுரத்தில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி கூட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் வெளிப்படைத்தன்மையோடும் உண்மையாகவும் உளப்பூர்வமாகவும் பணியாற்றிய என் மீது அபாண்டமான ஒரு துரோகப்பழியை சுமத்தி தலைவர் வைகோ என்னை நீக்கியிருக்கிறார் தன் மகன் துரைக்காக என்பதை நாட்டு மக்களிடம் கேட்பதற்காகத்தான் நாளை எங்களுடைய உண்ணாநிலை அறப்போராட்டத்தை காலை ஒன்பது மணிக்கு துவங்கி மாலை ஐந்து வரையிலும் நடத்திருக்கிறோம். எனவே எங்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் பல்வேறு விதத்தில் நரகல் நடையில் தலைவர் வைகோ என்பதனை கடந்து துரையை துரையை அவர் சார்ந்தவர்கள் நரகல் நடையில் எங்களை விமர்சிப்பதும், கருத்துக்குரியவர்கள் மீது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுவதும், நான் இன்று வரையில் மறுமலர்ச்சி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக நான் நீடிக்கின்றேன். நான் இன்னும் நீக்கப்படவில்லை, நானும் வெளியேறவில்லை. இப்படி இருக்கும் போது இங்கே அந்த ஜனநாயக பண்பு நலன் துரை வருவதற்கு முன்பாக இருந்தது. ஆனால் துரை வந்ததற்கு பின்னால் மறுமலர்ச்சி விலகி மகன் திமுகவாக மாறி இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய பொருளாக இருக்கிறது. வருகின்ற செப்டம்பர் பதினஞ்சு திருச்சியில் மாநாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பொதுக்குழு நடைபெற்றது. நான் லண்டனிலிருந்து வந்தேன் உரையாற்றுவதற்காக, ஆனால் என்னை பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை. சென்னை மண்டலம் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்ற சென்னை மண்டல கூட்டத்தில் நான் பேசினால் தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பார்கள், விசிலடிப்பார்கள், கைத்தட்டுவார்கள் என்பதற்காக நான் அழைக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டேன். என்னுடைய பெயரோ படமோ எங்கே போடக்கூடாது என்று சொன்னார்கள். திருச்சியில் செப்டம்பர் பதினஞ்சில் மாநாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை நானும் எங்களை சார்ந்த எங்களுடைய தோழர்களும் புறக்கணிக்கப்பட்டால் இதே காஞ்சியில் அண்ணா பிறந்த இந்த மண்ணில் அண்ணாவுடைய பிறந்த நாளை நாங்கள் அனைவரும் இணைந்து ஒரு எழுச்சிகரமான பிறந்த நாள் விழாவாக நாங்கள் இந்த மண்ணில் கொண்டாடுவோம்.